நம்ம ஆன் ரோட்ல முதலீடு பண்ணுமா, டெவலப்மெண்ட் கண்ணு முன்னாடி பார்த்தா நான் முதலீடு பண்ணுவேன். அதே சமயம் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி இருக்கணும், நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கணும், எல்லா விஷயம் நம்ம கை கட்டுற தூரத்தில் இருக்கணும்னு நினைப்பீங்க, அதே பட்ஜெட்ல இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி மக்களுக்கு 2800 கோடி ரூபாயில சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து காட்டுப்பள்ளி வரைக்கும் ECR OMR A to Z வந்து பார்த்தீங்கன்னா 5 விதமான ரோடுகளை கனெக்ட் பண்ணக்கூடிய, ஸ்டேட் ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய CPRR ரோடுங்கிற ஒரு ரோடு டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த ஆன் ரோட்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி, மீஞ்சூர் சென்னையோட துணை நகரமாக உருவாக்குறாங்க. ஆன் ரோட் சைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆன் ரோட்லேயே நம்ம சைட் இருக்குதுங்க. இந்த இடம் தான் ஜங்ஷன். அங்கே பாருங்க, அந்த இடம் தான் ஜங்ஷன். நம்ம ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட்லயே உள்ள அமைஞ்சிருக்குது. சதுரடி விலை 1350 ரூபா. DTCP approved. 800 சதுரடி வெறும் 10,50,000 ரூபாங்க. 1000 சதுரடி வெறும் 13,50,000 ரூபாய்க்கு DTCP அப்ரூவ்டோட பேக்ரவுண்டில் பாருங்களேன், வீடுகளுக்கு மத்தியில தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கு செட் ஆகும். எல்லாமே வந்து கை கட்டுற தூரத்தில் அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், எல்லாம் ஜஸ்ட் 1 to 1.25 கிலோமீட்டரில் ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு ஆகாசமான property. Black top road, 3 phase EB, fully compound wall, எல்லா விஷயங்களும் உள்ள கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச பிளாட் மட்டும்தான் இருக்குது.